ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் ஒரு சுவையான முருங்கைக்கீரை பூரியும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சன்னா மசாலாவும் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து லீவ் டேஸில் பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான டிஃபனாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம கழுவுன தண்ணி எதுவும் இல்லாமல் தண்ணியை வடிச்சிட்டு முருங்கைக்கீரையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன வெங்காயம், அதே மாதிரி ஒரே ஒரு பூண்டு பல் மட்டும் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை கொர கொரப்பாக எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு நைஸாக எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு கூட சேர்த்து பிசைஞ்சு எடுக்க போகிறோம் இல்லையா, அதனால. இப்போ அரைச்சாச்சு. இதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இது வந்து பூரி செய்கிறதுக்கு. இப்போ வந்து நீங்கள் கடையில் வாங்கின கோதுமை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம நல்லா நைஸாக கீரையெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்சி வச்சிருந்த இந்த மாவுக்கு இந்த கீரை பேஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர், அது 3 குழந்தைங்களுக்கு நீங்கள் பூரி கொடுத்துடலாம், அந்தளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு இந்த பேஸ்ட்டு கரெக்டான அளவாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி ஈவனாக கலந்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெய் கொஞ்சம் தொட்டுக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்தாச்சு. இந்த மாவு வந்து இப்போ எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். மாவு பார்க்குறதுக்கே வந்து நல்லா எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா, கீரை சேர்த்ததுனால. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். சன்னா மசாலா, சோளா பூரிக்கெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சோள மசாலா. இப்போ வந்து மிக்சி ஜாரில் ரெண்டே ரெண்டு பூண்டு பற்கள், அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா. அதுக்கப்புறம் இதில் அடுத்து நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா சின்னதாக ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்து தோல் எடுத்துகிட்டு 2ஆக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது போட்டதுக்கு அப்புறமா இது கூட சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும்னு கிடையாது, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 5-6 தேங்காய் சில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் தேங்காய் பூவாக போட்டிங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி, பழமான தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மசாலா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சாச்சு. இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கப்புறமா இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சு வரும்போது ஒரு பாதி சைஸான பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி மட்டும் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கும் போது நான் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும்தான்.
இதை சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதங்கிருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம வந்து மசாலா வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், மல்லிப்பொடி இருக்கு இல்லையா, அது நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் தாங்குவீங்களோ அந்தளவுக்கு. ஆல்ரெடி மசாலா அரைக்கும் போது நான் 2 பச்சை மிளகாலாம் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி விட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. அதாவது சோளா பூரிக்கெல்லாமே இதே மசாலா மெத்தடு தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதில் வந்து சன்னா வந்து அதாவது கொண்டக்கடலை வந்து வெள்ளை கொண்டக்கடலை சேர்ப்பாங்க. இன்றைக்கி நம்ம இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக கருப்பு கொண்டக்கடலை தான் இந்த சோளே மசாலா பண்ண போகிறோம். சோலே மசாலா, சோளா மசாலா, இல்லை சன்னா மசாலான்னு கூட சொல்லலாம், இல்லை கருப்பு கொண்டக்கடலை மசாலான்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நான் வந்து கொண்டக்கடலை வந்து எடுத்து ஒரு 8 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு 2 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு ஓரமாகவும் இருக்குது. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டெல்லாம் இருக்கு இல்லையா, தக்காளி சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுறேன். கொஞ்சம் நல்லா கொதி வந்துடட்டும். கொதிக்கிற வரைக்கும் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லைட்டாக கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி பச்சை வாசம் போயிடுச்சு, நல்லா தளதளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ வேக வச்சிருந்த கருப்பு கொண்டக்கடலை அந்த தண்ணி கூடவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியிலேயே நிறைய சத்துக்கள் இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு வேக வைக்கும்போது நம்ம நல்லா சுத்தமான தண்ணி சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை நான் மூடி போட்டுறேன். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் சிம்லேயே வந்து வேகட்டும். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும் இல்லையா, அதுக்காண்டி. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்காண்டி கொத்தமல்லி இலையிலும் தூவிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆறுனதுக்கப்புறமா நல்ல ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்துடும். அதாவது ஒரு மசாலா பக்குவத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு நம்ம பூரி செய்ய போகிறோம். பூரி செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இப்போ வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மாவு நல்லா வந்து ரெண்டு சைடும் நல்லா மாவு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து பூரிக்கு எப்படி நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் நார்மல் மாவில் எப்படி பூரி தேய்ச்சி எடுப்பீங்களோ அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் வந்து சின்ன சின்ன பூரியாக போடுறதாலும் போட்டுக்கலாம், கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டுக்கலாம். நீங்கள் பாத்திரத்தில் எந்த அளவுக்கு பாத்திரம் எந்த அளவுக்கு எண்ணெய் வச்சு பொரிக்கிறீங்களோ அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி தான். நான் வந்து ஃபஸ்ட்டு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சுருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு எனக்கு குட்டி குட்டி பூரியாக வீட்டில் பசங்களுக்கு அப்படின்னாலே நான் சின்ன சின்ன பூரியாக தான் செய்வேன். ஃபஸ்ட்டு வீடியோக்காக மட்டும் இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் பூரியாக தேய்ச்சிட்டு இருந்தேன். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நான் செஞ்சது எல்லாமே குட்டி குட்டி பூரியாக தான் செஞ்சேன். அது சின்ன சின்ன பூரியாக இருக்கும்போது அவங்க எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாக வச்சு பண்ணுறதுனால அவ்வளோதான் பூரி வந்து நல்லா உப்பிட்டு வரல. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சாஃப்டாக வந்துச்சு. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா எண்ணெய் ரொம்ப கம்மியாக வச்சுட்டேன். நீங்கள் வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறைய வச்சுக்கணும். அதேமாதிரி போட்ட உடனே நல்லா பபிள்ஸ் புஷ்ஷுன்னு வர்ற அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடும் இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பூரி மாதிரி நல்லா வந்துருச்சு. ஆனால் நல்லா உப்பிட்டு வரல. அதுக்கப்புறம் நான் சின்ன சின்னதாக போடும்போதெல்லாம் நல்லா உப்பிட்டு வந்துச்சு. அதனால் நீங்கள் போடும்போது எப்போவும் நீங்கள் பூரி செய்கிற மாதிரி நல்லா அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் அதிகமாக வச்சுட்டு நல்லா போட்ட உடனே பூரி நல்லா உப்பிட்டு வரும்ல, அந்த மாதிரி ஹீட் வச்சோன்னே போடுங்க. அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லா புஷ்ஷுன்னு வரும். இது சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் போட்டதெல்லாம் நல்லா உப்பிட்டு வந்துச்சு. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் சென்று சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து போகவே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பூரியும் செஞ்சாச்சு. அதே மாதிரி மசாலா பாருங்கள், ஆறுனதுக்கப்புறமா எவ்வளோ கெட்டியாயிடுச்சுன்னு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போது அதையும் வச்சுட்டு சாப்பிட்றலாம். ரொம்ப ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை வச்ச ஒரு பூரியும் அதே மாதிரி ஒரு சன்னா மசாலாவும் பார்த்தாச்சு. ரெண்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க வந்து வீட்டில் இருக்க அன்றைக்கி செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஸ்கூல் போகும்போது இந்த மாதிரி ஆயிலாக பண்ணி கொடுக்க முடியாது. வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.